Hi, hello, welcome back to my channel friends. நீங்கள் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னாக்கா இப்போதைக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து எழுநூற்றி ஐம்பது பேர்கிட்ட வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம், thank you friends, ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வந்து என்னோடய வீடியோங்க வந்து வியூஸ் கூட இப்போ நல்லா போயின்னு இருக்கு. அதனால கூட ரொம்ப ரொம்ப thank you. நீங்கள் பார்த்தது இல்லாமல் லைக் பண்ணுறீங்க, thank you. முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட்டில் சொல்லிடுங்க, ஏதாவது தவறாக இருந்ததுனாக்கா கமெண்ட்டில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து இதுக்கு மேலே பெட்டு போடுறதுக்கு நிப்பாட்டி வச்சுருக்கோம். ஒரு கல் நாலு அடி வந்து கட்டு வேலை போட்டிருக்கோம் சுற்றி நாலு பக்கம். அதெல்லாம் ஜன்னல் விட்டு வச்சுருக்கோம். இதெல்லாம் நாலரை சுவருல அதுக்கு மேலே வந்து பெட் போடணும். ஏன்னா ஏழு அடி மட்டத்தில் தான் லிண்டல் வரும். அதுக்கப்புறம் ஏழு அடிக்கு வந்து எதுவுமே ஜாயிண்ட்டு நமக்கு இருக்காது. அதனால் என்ன பண்ணுறோம்னாக்கா பெட்டு சென்டரை ஒரு பெட்டு போடுறோம், மூன்றரை அடியில் போடுறோம். மூன்றரை அடிக்கு அப்புறம் மேலே ஏழு அடியில் ஒரு லிண்டல் வரும். அதனால் எதுக்கு போடுறோம்னாக்கா அந்த கிராக்குங்க வந்து நிப்பாட்டுறதுக்கோசரம் தான். கிராக்குங்க வந்து நாலரை சுவரில் அதிகமாக வருது. அதெல்லாம் நிப்பாட்டணுன்னாக்கா இந்த மாதிரி பெட்டு போட்டால் ரொம்ப நல்லதுன்ட்டு நாங்கள் பெட்டு போடுறதுக்கோசரம் அந்த ஒரு கல்லை நிப்பாட்டி அதை அந்த ஒரு கல் நிப்பாட்டிட்டு நாலரை சுவர் போடுறோம். முக்கால் சுவரில் வந்து பெட்டு போடல, ஆனால் அதுலேயும் போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். அதுலேயும் போடல. முக்கால் சுவரில் நாலரை ஜன்னல் விட்டு வச்சுட்டோம்ல, அந்த இடத்துல அதை போட்டிருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோ பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இப்போதைக்கு நிறைய பண்ணி நிறைய பேர் பண்ணியிருக்காங்க சப்ஸ்கிரைபு, நம்ம ஷேர் பண்ணுறாங்க, லைக்கும் பண்ணுறாங்க. Thank you friends. இதை பாருங்கள், நம்ம தலை வந்து மிக்ஸ் பண்ணுறாரு. இந்த இடத்துல தான் படிக்கட்டு வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மெயின் டோர், இங்கே இங்கே ஓப்பன் பண்ணிச்சு. இது வந்து மெயின் டோர் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஹாலு. அப்படியே பார்த்தா அது எதிர்க்க இது வந்து கிச்சனு. அதுக்கு பக்கத்தில் வந்து வந்து பாத்ரூம். அது பக்கத்தில் வந்து பெட்ரூம் இருக்கு. நான் அப்புறம் காமிக்கிறேன். இப்போ வந்து கட்டு வேலை போடுறாங்க பாரு ஃப்ரெண்ட்ஸ். நாலரை நாலரை கட்டு வேலை வந்து போடுறாங்க. இது இன்னொரு பெட்ரூமில் வந்து இன்னொரு பெட்ரூமுக்கு வந்து பாத்ரூம். ஆனால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னாக்கா முதல்ல வந்து இந்த சவுடு அடிக்கும்போது சவுடு வர வச்சிட்டோம் இல்லையா பேஸ்துக்குள்ளே. அப்போவே வந்து கூராட்டி முடிஞ்சது. இந்த நாலரை இன்ச் பைப்பு, அப்புறம் ரெண்டரை பைப்பு, அப்புறம் கிச்சனில் வேஸ்ட் பண்ணி போடுறதுக்கு பைப்பு, அதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டே வந்து லோண்டிட்டு கூராடிட்டு கூராட்டின உடனே வந்து நம்ம வந்து அப்புறம் ஹோல்ஸ் போட்டு அப்புறம் வெளியே தள்ளி விட்டுட்டோம் பைப்புங்கெல்லாம்.
அதனால் வந்து பாத்ரூம் எல்லாத்துக்குமே இப்போ வந்து ஒன்றரை ஜல்லி போட்டு முடிச்சிட்டோம். அதனால நீட்டாக இருக்குது. கீழே வந்து மட்டமாக நீட்டாக இருந்துச்சு. இப்போ என்ன வந்து கலவைகளை விழுந்தா கூட க்ளீனாக எடுத்துக்கலாம். இனிமேல் வந்து பிசிசி போட்டு பக்கா தட்டிட்டு முடிச்சிட்டதுனால நீட்டாக இருக்குது. கீழே நம்ம கலவை கீழே கலக்கிறது கொள்ள அல்ல கொள்ள எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்லா இருக்குது. கட்டு வேலை வந்து நாலு பக்கம் வந்து நாலு அடி போட்டிருக்கோம். சென்டர் மாதிரி நாலரை கட்டுற இடத்துல மட்டும் ஒரு கல்லை நிப்பாட்டி வச்சுருக்கோம். அது எதுக்குன்னாக்க எயிட் எம்எம் ராடு ஒன்று வந்து போட்டு மூன்று அடியில் நிப்பாட்டிருக்கோம். அது எதுக்குன்னாக்க நம்ம ஒரு rod eight mm rod cut பண்ணி முக்கா ஜல்லி கலந்துட்டு ஜல்லி போட்டுட்டோம்னாக்கா நம்ம கிராக் வராமல் இருக்கும். மூன்று அடியில் ஒன்று, அதுக்கேற்ற மாதிரி ஏழு அடியில் ஒரு லென்ட்டில் வருது இல்லையா? அதனால நம்ம ரூம் மட்டத்துக்கு ஒன்றுமே இல்லாமல் இருந்தால் கிராக்குங்க வருது. அந்த கிராக்குங்க நிப்பாட்டுறதுக்கோசம் தான் நமக்கு இந்த வேலை பண்ணுறோம். எல்லாருமே இப்போ நம்ம இல்லை, எல்லாருமே பண்ணுறாங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோ பாருங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப thank you friends. நிறைய பேரும் பார்க்குறாங்க இப்போ வந்து நம்ம வீடியோ. இப்படியே வைடாக வைரல் ஆகணுன்ட்டு உங்களை கேட்குறேன். நிறைய பேர் பாருங்கள், பார்த்துட்டு அதே மாதிரி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் ப்ளீஸ். இப்போ வந்து இது மெயின் டோருக்கு கட்டு வேலை போட்டிருக்கு. மெயின் டோர் பக்கத்தில் இதில் வந்து கல் கூட பாருங்கள் எப்படி கட்டுறோன்ட்டு. நம்ம வந்து குறுக்கால ஒன்று, நீளத்தில் ஒன்று போ போட்டு போட்டு கட்டுறோம். நம்ம ஃபஸ்ட்டு போடுறது வந்து ஏற்கனவே போடுறது எல்லாமே நே ஒன்று குறுக்கில் போட்டால் எல்லாமே குறுக்கில் போடுவோம், நீளத்தில் போட்டால் எல்லாமே நீளத்தில். ஒரு லைன் எடுத்து ஒரு லைன் இப்படி பண்ணுவோம். ஆனால் இந்த வீட்டுக்கு மட்டும் அப்படி போடல ஃப்ரெண்ட், எல்லாமே மாற்றி மாற்றி போட்டுன்னு இருக்கிறோம். இப்போ பார்க்குறீங்களா கட்டில் போடுறாங்க. இந்த மாதிரி தான் கட்டுறோம். ஏன்னாக்கா கொஞ்சம் முன்னாடி வந்து கொஞ்சம் நீட்டாக வருது, பின் பக்கத்தில் வந்து அந்த அளவுக்கு நீட்டாக வரமாட்டேங்குது கட்டு வேலை. அதனால இந்த மாதிரி போட்டோம்னாக்கா பர்ஃபெக்டாக வருது கட்டு வேலை போடுறது. மேடு பள்ளம் இல்லாமல் நீட்டாக வந்துடுது. ஸோ ஒரு ரெண்டு பக்கமே கோடு போடுறோம். அது இல்லாமல் ரெண்டு பக்கம் கோடு போடுறோம். பூசு வேலை பண்ணும்போது நல்லா பாண்டிங் நல்லா பாண்டிங் ஆகும். அதனால ஃப்ரெண்ட்ஸ் இது எல்லாமே பண்ணியிருக்கோம். இது வந்து கிச்சன் ரூம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பதினொன்றுக்கு ஏழு. அப்புறம் இது வந்து இது வந்து இதுதான் மே மாஸ்டர் பெட்ரூம். இந்த மாஸ்டர் பெட்ரூம், அதுக்கு பாத்ரூம் இருக்கு. அந்த லைன் நல்லா தெரியுதுல்ல, பைப் நிப்பாட்டி வச்சிருக்கோம். அதெல்லாம் கூட போட்டாச்சு. இந்த பெட்டையும் போட்டுட்டோம். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா பெட்டு, அந்த பெட்டையும் போட்டாச்சு. நம்ம சாமான் இருந்துச்சு, பழக்கெல்லாம் அடுக்கி வச்சுட்டோம். பெட்டு தெரியுதுன்னு நினைக்கிறேன். அது இது வந்து பாத்ரூமு, இந்த ரூமுக்கு பாத்ரூமு. எப்படி பார்த்தீங்கன்னா இது வெளியே போகிற மாதிரி வாசல். இங்கே ஒரு பாத்ரூம் இருக்குது இந்த பக்கத்தில். இது வந்து பெட்ரூம், ரெண்டாவது பெட்ரூம். இது வந்து ஹாலு. இப்போ நான் போடுற இடம் இது வந்து ஹாலு. அதான் மெயின் டோர். இப்போ கடுவில் போடுற இடம் தான் மெயின் டோர் வரும். இது வந்து சிட் அவுட் மாதிரி வரும்.
கல் வந்து இறங்கிச்சு இப்போ. அதில் வந்து ஒரு ஐநூறு கல் எடுத்திருக்காங்க. அது வந்து எதிர்க்க போரு. அப்படியே பார்த்தீங்கன்னா இதுதான் படிக்கட்டு ஏற போகிற இடம். ஒரு படிக்கட்டு கீழே ஒரு பார்த்து வரும். வீடியோ பார்த்து நன்றி நன்றி.